அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆடி மாதம் சத்தியநாராயண பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆடி மாதம் வருகின்ற பொழுது அம்மனுக்கே உகந்த அந்த மாதத்தில் நம்ம சத்தியநாராயண பூஜை பண்ணுற விவரத்தை பார்ப்போம். ரொம்ப எளிமையாக பண்ணலாம். அம்மனை வந்து கலசத்தில் வச்சு நம்ம பண்ணுற சத்தியநாராயண பூஜை இதை நம்ம சாதாரண பண்ணுகின்ற பொழுது மா இலை வைத்து தேங்காய் வைத்து நம்ம பண்ணுவோம். இப்போ ஆடி மாதம் வர்றதுனால ஆடி மாதம் பொழுது அம்மனுக்கு உரிய மாதம்னால நம்ம கலசத்தில் இந்த மாதிரி நிரந்தரமான ஒரு கலசம் வந்து பித்தளையிலான மாவிலை வச்சுக்கோங்க. பித்தளையிலான உள்ளே வச்சு உள்ளே வந்து நம்ம பச்சரிசி வச்சுக்கணும். தண்ணி கிடையாது, பச்சரிசி வச்சுக்கணும். வெளியே வந்து இந்த இடத்துல நம்ம தட்டில் உப்பு போட்டுக்கணும். உப்பு வச்சுக்கினா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இரண்டுமே இந்த கலசத்தில் இருக்குது. நம்ம ஏலக்காய் மாலை போட்டுக்கிட்டு அது எதுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம புது வஸ்திரத்துக்கு இந்த பஞ்சு திரிய நூலை நம்ம போடலாம். இந்த பஞ்சு மாலையை நம்ம அம்மனுக்கு அணிவிக்கிறது. நம்ம இப்போ ஆடி மாதத்தில் நம்ம சத்தியநாராயண பூஜை கொண்டாடுறதுக்காண்டி தான் இப்போ நான் இதை போடுறேன். இதுக்கு நம்ம சாதாரண சத்தியநாராயண பூஜை நம்ம பௌர்ணமியில் கொண்டாடும் போது நம்ம கலச தேங்காயில் வச்சு அடியில் வந்து தண்ணி வச்சு அதில் பச்சை கற்பூரம் மஞ்சள்லாம் போடுவோம். இங்கே ஆடி மாதம் போது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணுவோம். ஆனால் ரொம்ப முக்கியம் சத்யநாராயணனுடைய படம் ரொம்ப முக்கியம். இவங்க தான் ரொம்ப முக்கியம். சத்யநாராயண பூஜைக்கு படம் முக்கியம். அந்த துளசி பூ இலையும் ரொம்ப முக்கியம். நம்ம இப்போது சத்யநாராயண பூஜை பண்ணுறது நம்ம எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பதிவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன். சத்யநாராயண பூஜை பண்ணுகின்ற பொழுது வீட்டு செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த சத்யநாராயண பூஜை வந்து நம்ம பௌர்ணமியில் முழு நிலவு பார்த்ததுக்கு அப்புறம் தான் சத்யநாராயண பூஜையை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். முழு நிலவுக்கிட்ட போய் வேண்டிக்கணும். எதுக்காண்டி நம்ம சத்யநாராயண பூஜை நான் பண்ணுறேன், இதை பண்ணும்பொழுது எனக்கு நல்லது நடக்கணும், இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு போய் நிலா கிட்ட கேட்டுட்டு அந்த முழு நிலவுக்கிட்ட போய் எல்லாமே நம்ம சொல்லிட்டு வந்து தான் இந்த சத்யநாராயண பூஜையை நம்ம ஆரம்பிக்கணும். அதுதாங்க முறை. இதை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு தேவையான ஆரம்பிக்கும் போது தேவையானது 5 வித நெய்வேத்தியங்கள் நமக்கு தேவை. அந்த 5 வித நெய்வேத்தியங்கள் நம்ம ரெடி எடுத்து வச்சுக்கணும். அது நீங்கள் என்ன எடுத்து வச்சாலும் சரி, அவல், நான் வந்து கல்கண்டு, அவல், பாதாம், பிஸ்தா, இந்த உலர்ந்த திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நம்ம சித்திரான்னங்கள் கூட 5 வகை சித்திரான்னங்கள் பண்ணலாம். என்ன உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் எல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை, அதாவது ஊதுபத்தி தூபம் போடுறது, தீபம்ன்றது விளக்கு காட்டுறது, ஆராதனை வந்து கற்பூரங்க. ஒரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். வெள்ளையாக இருந்தாலும் சரி, அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி. நான் பஞ்சமுகமும் இங்கே ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அருமையாக அம்மனுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்றி வச்சுருக்கேன். இது நம்ம ஆடி மாதத்தில் நம்ம சத்யநாராயண பூஜை அம்மனை வச்சு நம்ம கொண்டாடுறோம். இது ரொம்ப முக்கியம். ஃபோட்டோ ரொம்ப முக்கியம். இதுதான் நமக்கு வந்து முக்கியம். துளசியும் நமக்கு வேணும். இதில் ஒன்றே ஒரு மாற்றம் வந்து கலசத்தில் அம்மன் இருக்காங்க. நிரந்தரமான கலசம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சாதாரணமாக வச்சு தேங்காய் வச்சு கலசம் வச்சு கும்பிட்டாலும் கும்பிடலாம், அதை பற்றி தவறே கிடையாது. நான் கும்பிடுற அந்த ஆடி மாதம் சத்யநாராயண பூஜையை உங்களுக்கு காட்டுவோன்னு தான் இந்த பதிவு போட்டிருக்கு. அதே மாதிரி 5 வித நெய்வேத்தியங்கள்னும் போது 5 வித கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதையும், அதாவது நம்ம பெருமாளே சொன்ன அந்த கதை, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணால் இந்த பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமாள் சொல்லி அதை நாரதர் கேட்டு நாரதர் வாயிலாக நம்ம வந்து அறிஞ்சது தான் இந்த சத்யநாராயணனுடைய கதை. இந்த கதையை நம்ம ஒவ்வொரு கதையாக படிச்சுட்டு ஒவ்வொரு கதை படிச்சுட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு நெய்வேத்தியத்தையும் முன்னாடி வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு முடிஞ்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை இப்படி காட்டணும். தீபம் காட்டிட்டு தூபம் காட்டிட்டு ஆராதனை நம்ம காட்டணும். காட்டி முடிச்சுட்டு இங்கே பெல் இருக்கு இல்லையா, அந்த பெல்லையும் நம்ம அடிச்சுக்கிட்டு தீப தூப ஆராதனை காட்டணும். காட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வச்சிடணும். அதுக்கு அடுத்து இரண்டாவது கதையை நம்ம அத்தியாயத்தை படித்து முடிச்சு அப்போது அதுக்கு இரண்டாவது நெய்வேத்தியம் என்னமோ அதை முன்னாடி வைக்கணும். பழசை எடுத்து வச்சிடணும். மொதல் அத்தியாய நெய்வேத்தியத்தை எடுத்து வச்சுட்டு இரண்டாவது அத்தியாய நெய்வேத்தியத்தை அங்கே வச்சுட்டு திருப்பி அதே மாதிரி தீப தூப ஆராதனை காட்ட வேண்டியது தான். நம்ம வந்து மலர்கள் இருந்தால் ஒரு மலர்களை வந்து இந்த கலசத்தில் நம்ம சமர்ப்பிக்கலாம். நம்மக்கிட்ட மலர்கள் இருந்துச்சுன்னா 5 மலர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 5 மலர் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு நம்ம அத்தியாயத்துக்கும் ஒவ்வொரு நெய்வேத்தியத்துக்கும் ஒவ்வொரு மலரை இப்படி சமர்ப்பிக்கணும். அது ஒன்று இருக்குது. இதுதாங்க முறை. நம்ம இதை பண்ணி முடிச்சு இது மாதிரி 5 அத்தியாயங்கள் படித்து 5 அத்தியாயத்துக்கு 5 விதமான பூக்கள், 5 விதமான நம்ம நெய்வேத்தியங்களை வச்சுட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம நேராக திருப்பியும் போய் முழு நிலவை பார்க்கணும். சப்போஸ் மேகமாக இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கே நிலவு இருக்கும் நமக்கு தெரியும். அந்த இடத்துல பார்த்து நிலவை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் முடிச்சுட்டே சொல்லிவிட்டு நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது அன்னதானம். அன்னதானம் பண்ணாதான் இந்த பூஜை நிறைவாகும். நம்ம பண்ண சத்யநாராயண பூஜை இந்த நம்ம இப்போ பூஜை பொருட்கள் இருக்கு இல்லையா, இந்த நெய்வேத்தியங்கள் நம்ம அன்னதானம் யாருக்காவது கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். அப்படி இல்லைனாலும் கூட யாருக்காவது அன்னதானம் கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதாங்க முறை. எப்போ பௌர்ணமிக்குமே அன்னதானம் பண்ணணும். சத்யநாராயண பூஜைக்கு அன்னதானம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதனால் நீங்கள் பூஜை முடிஞ்சு அன்னதானம் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. யாராவது ஒருத்தர் தான தர்மமாவது பண்ணுங்க. இவ்வளோதாங்க சத்யநாராயண பூஜை. இப்போ உங்களுக்கு 5 விதமான கதைகளை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு கதையும் முடிஞ்சதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டி ஒரு நெய்வேத்தியம் வைக்க வேண்டியது. அவ்வளோதாங்க சத்யநாராயண பூஜைக்கு. இப்போ நான் திருப்பியும் சொல்கிறேன், இது ஆடி மாதத்தில் வருகிற சத்யநாராயண பூஜை எப்படி பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். பொதுவான சத்யநாராயண பூஜை சொல்லும்பொழுது இங்கே கலசம் ஒரே ஒரு வித்தியாசம் தான். கலசத்தில் நம்ம தேங்காய் வைப்போம், மாயிலை வச்சு. இங்கே வந்து நிரந்தரமான கலசம் நான் வச்சுருக்கேன். அம்மனுக்கு ஆடி மாதம் ஃபுல்லாக நான் வைக்கிறதுக்கான நிரந்தர கலசம் இது. உங்களுக்கு நான் இந்த பதிவும் நான் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த பதிவு எப்படி நிரந்தர கலசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஆடி மாதத்தில் நம்ம சத்யநாராயண பூஜை பண்ணுற இந்த கலசம் இதுதானுங்க. உள்ளே வந்து பச்சரிசி இருக்கும், இங்கே வெளியில் வந்து உப்பு இருக்கும் தட்டில், அதே மாதிரி 1 ரூபா காயின்ஸ் இருக்கும், விரலி மஞ்சள் இருக்கும், நம்ம ஏலக்காய் இருக்கும். இவ்வளோதாங்க. ரொம்ப அருமையாக இருக்கான். நீங்கள் வந்து அருமையாக நீங்கள் பண்ணலாம். ரொம்ப எளிமையாகவும் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சே நீங்கள் பண்ணலாம். இந்த சத்யநாராயண பூஜை வந்து இதில் முக்கியமாக நான் சொன்ன மாதிரி திருப்பியும் சொல்கிறேன்.
5 வித நெய்வேத்தியங்கள், 5 வித பூக்கள், தீப தூப ஆராதனை, முக்கியமாக வந்து சத்தியநாராயண பூஜைக்கான படம், அப்புறம் துளசி, ரொம்ப துளசி முக்கியம். அதுக்கப்புறம் இந்த நெய்வேத்தியம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கதைகள் படிக்கணும். 5 வித கதைகளை படிச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் எழுதி வச்சாலும் சரி, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதால் நீங்கள் மனசுக்குள்ளேயே அந்த கதையை சொல்லிட்டு கூட நீங்கள் ஒவ்வொரு பூவாக எடுத்து வைக்கலாம். இவ்வளோதாங்க. நிறைவு வந்து அன்னதானம் யாருக்காவது தானம் பண்ணணும், கொடுத்துட்டு சாப்பிடுங்க. ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு விரதம் சொன்னால் இந்த சத்தியநாராயண விரதங்க. கண்டிப்பாக சத்தியநாராயண ஆடி மாதம் நம்ம கண்டிப்பாக அம்மனோடு சேர்ந்து கும்பிடுவோம். மகாலட்சுமி தாயாரோடு சேர்ந்து கும்பிடும்போது இன்னும் நிறைவாக இருக்கும். தீப தூப ஆராதனை எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம முதல் அத்தியாயம் ஆரம்பிக்கிறோம்.
இப்போ நான் உங்களுக்கு இந்த 5 வித கதைகளும் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேங்க.
முதல் அத்தியாயம் ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு தேவையான நம்ம நெய்வேத்தியம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான மலர்களை எடுத்து வச்சுக்கோங்க. 5 வகையான மலர்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து அது நெய்வேத்தியம் வந்து பழமாகவும் இருக்கலாம், அவருக்கு பிடித்த உணவாகவும் இருக்கலாம். நீங்கள் அவளால் பண்ண எந்த பலகாரமாக இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா பெருமாளுக்கு, அது கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல் அத்தியாயம் நம்ம பார்ப்போம். முதல் அத்தியாயத்தில் வந்து இது வந்து ஆரம்பிக்கிறதே வந்து நைமிசாரண்யத்தில் சவுனகாதி முனிவர்கள் என்ன பண்ணுறாங்க, போய் சூதக முனிவர்கிட்ட போய் விரும்பும் பலத்தையும் வரத்தாலும் தவத்தாலும் நம்ம எவ்வாறு நம்ம இந்த உலகத்தில் நம்ம பெற முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சூதக முனிவர் சொல்கிறாரு, நாரதருக்கு பெருமான் கூறியதே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நாரதருக்கு நமக்கு பெருமாள் நமக்கு வெங்கடேச பெருமாள் சொன்னதையே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். நாரதர் என்ன பண்ணுறாரு, பூலோகம் சென்று அங்கே துன்புற்ற மக்களெல்லாம் பார்த்து இவர்கள் துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று நேராக போய் விஷ்ணுலோகம் போய் பெருமாளே கேட்குறாராம். அப்போது மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார் நாரதரிடம், நாரதா இந்த நான் சொல்கிறத நீ கேளு, இதை வந்து நீ கேட்டு இந்த விரதத்தை நீங்கள் வந்து போய் உலகில் இருக்கவங்களுக்கு எல்லாரும் உலகத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் போய் சொல்லு. அப்படி சொல்லி அவங்க இந்த பூஜையை நீங்கள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பூஜை சத்தியநாராயண பூஜை. இந்த சத்தியநாராயண பூஜை இந்த மக்களை வந்து நான் சொல்லும் வழிமுறைகள் அவர்கள் செய்த சத்தியமாக அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அதாவது எனக்கு விருப்பமான நெய்வேத்தியங்களை வைத்து கொள்ள வேண்டும், தீபதூப ஆராதனைகளை வைத்து கொள்ள வேண்டும், வைத்துக்கொண்டு அந்தணருக்கு தட்சணை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி வீடு உணவு வீடு இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி தான தர்மங்கள் வழங்க வேண்டும். இவ்வாறு வழங்குகின்ற பொழுது கலியுகத்தில் வந்து நல்ல பலன்களை அவங்க வந்து கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இதனுடைய முக்கியமான நோக்கமே ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க, அந்த மாதிரி அந்தணர்களுக்கு பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படின்றது தான் இந்த முக்கியமாக இந்த மொதல் அத்தியாயத்தை கொண்டு வராரு. இந்த மாதிரி அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் சொல்லும்போது அவள் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவளில் வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம்னு நீங்கள் பண்ணலாம். அவள்லேயே 5 வெரைட்டி நீங்கள் பண்ணி கூட அவருக்கு வந்து நம்ம அவள் பிரசாதம் பண்ணலாம். இப்படி வந்து பகவான் மகாவிஷ்ணு வந்து நாரதருக்கு சத்தியநாராயண பூஜை பண்ணுறதுனால ஏற்படும் பலன்களை சொல்கிறது தான் வந்து இந்த முதல் அத்தியாயம். இப்போ இந்த முதல் அத்தியாயம் முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம், தீப தூப ஆராதனையை நம்ம காட்டணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மலரை வந்து அவருக்கு அந்த கலசத்தில் நம்ம சமர்ப்பித்துட்டு அதற்கப்புறம் நம்ம நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கிறோமோ அந்த நெய்வேத்தியம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்ட வேண்டியதான். காட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இரண்டாவது அத்தியாயத்துக்கு நம்ம போவோம்.
முதல் அத்தியாயம் முடிஞ்சது. நம்ம அதுக்கு முதல் மலரை சமர்ப்பிக்கிறோம். சமைச்சிட்டு அதற்கப்புறம் அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மொதல் நெய்வேத்தியத்தை நம்ம எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுட்டு தீப தூபம் ஃபஸ்ட்டு வந்து தீபம் காட்டுறோம். தீபம் காட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம தூபம், இந்த பாருங்கள், தூபம் காட்டி முடிக்கிறோம். தூபம் காட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம கற்பூரம் காட்ட வேண்டியது ஆராதனை, நம்ம ஆராதனை நம்ம காட்டணும். அவ்வளோதாங்க தீப தூப ஆராதனை. தீப தூப ஆராதனைங்க மூணுமே முடிஞ்சிச்சு. இப்போ இரண்டாவது அத்தியாயத்தை நம்ம பார்ப்போமா?
இப்போ நம்ம இரண்டாவது அத்தியாயத்தை பார்ப்போம். இரண்டாவது அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், இரண்டாவது நம்ம என்ன நம்ம நெய்வேத்தியம் வைக்க போகிறோமோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மலர் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மனசில் அப்படியே நினச்சிக்கோங்க. இந்த கதையை மனசில் நினச்சிக்கிட்டே நீங்கள் வேண்டிக்கிட்டே உட்காந்துருங்க. இப்போ அடுத்த நம்ம இரண்டாவது அத்தியாயத்தை நம்ம பார்ப்போம். இரண்டாவது அத்தியாயம் சூதகர் தான் அதை கண்டினியூ பண்ணுறாரு. அழகிய காசி நாட்டில் ஏழை அந்தணன் ஒருவன் பசிதாகத்தால் அலைந்து கொண்டிருந்தான். பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல வேடம் பூண்டு அவனிடம் போகிறார். பெருமாளே வந்து கிழவன் மாதிரி வேடம் பூண்டு அந்த அந்தணன்கிட்ட போகிறார். அங்கே போயிட்டு நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த அந்தணர் வந்து பிஷை பெறுவதற்காக நான் இங்கே அலைந்து திரிகிறேன், யாருமே எனக்கு நல்ல வழி காட்ட மாட்டேன்றாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்ன பண்ணுறாரு, அந்த அந்தணர் வேடத்தில் இருக்கிற நாராயணன் சொல்கிறாரு, இந்த மாதிரி சத்தியநாராயண பூஜையை நீ வந்து கடைபிடி, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நீ கடைபிடித்தால் உனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அப்போது அந்தணனும் என்ன பண்ணுறாரு, அதை வந்து கண்டினியூவாக என்ன வீட்டுக்கு போய் உடனே என்ன பண்ணுறாரு, அந்த சத்தியநாராயண பூஜையை என்ன பண்ணுறாரு, அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த செய்ய ஆரம்பிக்கும் போது அவரோடு சேர்ந்து உறவினரும் உற்றார் உறவினரும் எல்லாருமே சத்தியநாராயண பூஜை செய்கிறாங்க. அப்போ அவங்களுடைய துன்பமெல்லாம் நீங்கி அந்த அந்தணர் வந்து பெரும் செல்வந்தர் ஆனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்தி அடையக்கூடியதும் செல்வத்தை தரக்கூடியதும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இரண்டாவது அத்தியாயம் அந்தணர் மூலமாக ஆரம்பிக்கின்றது. இதை வந்து பெருமானே வந்து அவரை அந்தணர் வேடம் அணிந்து வந்து அந்தணருக்கு உபதேசித்த இந்த இரண்டாவது அத்தியாயம் இப்போ நம்ம இது நிறைவாயிருச்சு. இப்போ நம்ம இரண்டாவது அத்தியாயத்தை முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கான நெய்வேத்தியத்தை வச்சுட்டு மொதல் நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு தீபதூப ஆராதனை காட்ட வேண்டியதாங்க.
மொதல் எடுத்து வச்சு நெய்வேத்தியத்தை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு நம்ம இரண்டாவதாக என்ன நெய்வேத்தியம் வைக்கிறோமோ அதை அங்கே வச்சிடணும். வச்சுட்டு தீப தூப ஆராதனை நம்ம காட்ட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. மொதல் எப்படி பண்ணமோ அதே தீப தூப ஆராதனை காட்டி இரண்டாவது அத்தியாயத்தை நிறைவு செய்ய வேண்டியதுதான். நம்ம கையில் ஒரு மலர் வச்சுருந்தா அந்த மலரை வந்து நம்ம சமர்ப்பிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தூப ஆராதனை நம்ம காட்ட வேண்டியதுதான். அதற்கப்புறம் நம்ம கற்பூரம் காட்ட வேண்டியதுதான். அதுதான் ஆராதனை, தீப தூப ஆராதனை. தீப தூப ஆராதனை இரண்டாவது அத்தியாயத்திற்கு நமக்கு முடிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம மூணாவது அத்தியாயத்தை நம்ம பார்ப்போம். மூணாவது அத்தியாயம் சூதகர் சொல்கிறாரு. உல்காமுகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான். அவன் மனைவி சத்தியநாராயண விரதம் செய்து வந்தார். அங்கு வணிகன் ஒருவன் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த அம்மா சொன்னாங்க, இது சத்தியநாராயண பூஜைப்பா. வணிகனும் தனக்கு குழந்தை பிறக்காததால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான். அந்த பெண்ணும் நீ வேண்டிக்கொள், உன் மனைவி கண்டிப்பாக குழந்தை பெற்றெடுப்பாள் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, நேராக என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு. அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்கிறது. அந்த பெண் குழந்தை பெண் திருமணமும் ஆகிவிடுகிறது. ஆனால் அவர் வந்து சத்தியநாராயண பூஜை அதுக்கப்புறம் அவர் பண்ணவே இல்லை. அப்படியே யோசிச்சுட்டு கம்முன்னு வேலை வேலை சொல்லிட்டு வியாபாரத்திலே இருக்கிறார். அப்போ வணிகன் வந்து பூஜையை மறந்தே போனான். ஒரு முறை தன் மருமகனோட பெண்ணு கல்யாணமே ஆயிடுது. கல்யாணம் ஆகி மருமகனோடு வாணிபத்தின் பொருட்டு என்ன பண்ணுறாரு, ரத்னசாரா நகரம் சென்றான். பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால் அவன் தவறை அவனுக்கு உணர்த்த எண்ணி அவனுக்கு என்ன பண்ணுற, சற்று துன்பம் உண்டாகும்படி செய்தார். வணிகன் வந்து வியாபாரத்தை முடித்து கொண்டு அரசனை காண சென்று அங்கு தங்கினான். அன்று திருடன் ஒருவன் அரண்மனையில் திருடிய பொருட்களை காவலருக்கு அஞ்சி இவர்கள் தங்கிய இடத்தில் வந்து தான் திருடிய பொருட்களை அங்கு வைத்துவிட்டு மறைந்து போனான். அந்த திருடர்கள் பின்பற்றி வந்த காவலர்கள் அங்கு வந்து இருவரையும் திருட்டு சொத்துடன் பிடித்து அவன் அரசரிடம் ஒப்படைத்தார்கள். அப்போ ஏன்னா அதாவது இவர் வந்து நான் எனக்கு குழந்தை பிறந்தா நான் அதுக்கப்புறம் சத்தியநாராயண பூஜை பண்ணுறேன்னு வேண்டினார். ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பண்ணலை. அதனால் அதை உணர்த்துவதற்காக பகவான் வந்து இப்படி நாடகம் ஆடுறார். இதனுடைய பலன் தெரியணும் இல்லையா, இதனுடைய இது பண்ணால் எப்படி சிறப்புன்னு தெரியணும் இல்லையா. இது பண்ணாமல் இருந்தால் அதனால் என்ன உண்டாகக்கூடிய தீமையும் அவங்களுக்கு விளக்கணும் இல்லையா. அதுதான் இந்த மூணாவது அத்தியாயம். அப்போ என்ன பண்ணுறாரு அவர், எல்லா பொருட்களையும் பறிகொடுத்து விட்டு உண்ண உணவின்றி தவிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே திருடி போன பொருளெல்லாம் இவங்க கிட்ட இருக்கும்போது இவங்க தான் திருட சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. அப்போ வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் பறிகொடுத்து விட்டு உண்ண உணவின்றி அவங்க வந்து நாட்டில் தவிக்கிறாங்க. மகள் ஒரு நாள் என்ன பண்ணுறார், ஒரு பிராமண வீட்டுக்கு சென்று அங்கு நடந்த சத்தியநாராயண பூஜையில் கலந்து கொண்டார். பின்னர் அங்கு கதை கேட்டு பிரசாதத்தை அது உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தாள். அவளும் மனமகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்தியநாராயண விரதத்தை நடத்தினாள். பகவானும் அவன் அரசரது கனவில் தோன்றி வணிகைகளையும் அவனுடைய மருமகளையும் விட்டு கட்டளையிட்டார். ஏன்னா இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே அவங்க மனைவி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவர் வந்து பண்ண மாட்டார். அப்போ இவங்க அங்கே வந்து அந்த திருட்டு கூட்டத்தில் அகப்பட்டு சிறையில் எடுப்பாங்க. இந்த இவங்க வந்து ஊருக்குள்ளே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பெண் நடந்து போகின்ற போர் அந்த அந்தணர் வீட்டில் நடக்கின்ற அந்த சத்தியநாராயண பூஜை கலந்து கொண்டு அந்த நெய்வேத்தியத்தை உண்ணுகின்ற பொழுது அங்கே சரி இவங்க அரசர் அங்கே என்ன நடக்குது, அரசன் வந்து விசாரித்து இவங்க குற்றமற்றவங்க சொல்லிட்டு விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த நெய்வேத்தியத்தை உண்ணும்பொழுதே அங்கே வந்து அவங்களை விடுதலை பண்ணிடுறாங்க பாருங்கள்.
இதுதான் வந்து நம்ம மூணாவது அத்தியாயம் பார்க்குறோம். இதனுடைய தொடர்ச்சி தான் உங்களுக்கு நான்காவது அத்தியாயமாக வரும். இப்போ நம்ம மூன்றாவது அத்தியாயத்துக்கு என்னென்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை எடுத்து வச்சு தீப தூப ஆராதனை காட்ட வேண்டியதுதாங்க இந்த அத்தியாயம். அதே மாதிரி நான் எப்படி நீங்கள் எடுத்து வச்சிங்களோ அதே மாதிரி மாற்றி எடுத்து வச்சு நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நான்காவது அத்தியாயத்தை அப்படியே தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நான்காவது அத்தியாயம் வந்து வணிகன் வந்து என்ன பண்ணுறாரு, சான்றோருக்கு அதாவது தட்சணை தானம் செய்துவிட்டு பின் ஒரு இடத்தில் ஏறி தன் நகருக்கு சென்றான். சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணன் என்ன பண்ணுறார், ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் என்ன என்று கேட்டார். ஏன்னா ஓடத்துலேருந்து அவர் வந்து அந்த வணிகர் அந்த ஓடத்தில் மிச்சம் மீதி இருக்க பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் ஓடத்தில் அவரும் மருமகனும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த இடத்துல ஏன்னா அங்கே தாய் மகளும் பண்ணிட்டாங்க, ஆனால் இவர் உணரணும் இல்லையா, இவர் இன்னும் உணரலையா. அப்போ என்ன பண்ணுறாரு, பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி அந்த ஓடத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ அவர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா இந்த மூட்டையில் வச்சிருக்கே அப்படின்னுட்டு. அதுக்கு அவர் என்ன சொன்னார், வேற ஒன்றும் இல்லைங்க, இலைகளும் கொடிகள் தான் பதிவு அப்படின்னு சொல்கிறார். அப்போது அப்படியே ஆகு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சிரிச்சுக்கிட்டே போய் தள்ளி நிற்கிறார். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருப்பது அந்த வணிகர் என்ன பண்ணால், அந்த மூட்டையை திறந்து பார்த்தா உள்ளே பார்த்தா அந்த கொடியும் இலையுமா தான் இருக்கும். அச்சோ, நம்ம வந்து பிரம்மச்சாரியனுடைய சாபத்தால் நேர்ந்தது தான், நம்ம அவர்கிட்ட பொய் சொல்லிட்டோம், அதனால தான் இப்படி ஆச்சு. அப்புறம் நம்ம வேறு என்ன பண்ணோம், ஆமாம் நம்ம சத்யநாராயண பூஜை பண்ணுறதே கிடையாதுல்ல, அதனால தான் நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சத்யநாராயண பூஜை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அப்போது அதே மாதிரி அங்கே மனைவியும் மகளும் என்ன பண்ணுறாங்க, சத்யநாராயண பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க இப்படி செஞ்சால் தான் நல்லது நடக்கும், ஏன்னா அவங்க போயிருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரியும். அவர்களை வரவேற்பதற்கு பரபரப்பில் என்ன பண்ணுறா மகள் என்ன பண்ணுறா, இப்போ வந்து அடுத்த வீட்டில் சத்யநாராயண பண்ணும்போது நெய்வேத்தியம் சாப்பிட்டு வராங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவங்க வீட்டில். அப்போது மகன் அதாவது இந்த மாதிரி வியாபாரத்தில் ரொம்ப அடிபட்டு அதே மாதிரி சிறையிலேருந்து தன்னுடைய கணவனும் தகப்பனும் வர்றாங்கன்னு கேட்கும்போது அவள் என்ன பண்ண, சத்யநாராயண பூஜை பாதியிலே விட்டு அவள் ஓடி போய் தன் கணவனை வரவேற்க போயிடுறா. அப்போது என்ன ஆயிடுது, என்னடா இது, இந்த தவற்றை உணர்ந்து எண்ணிய பகவான் என்ன பண்ணுறாரு, மருமகனுடைய மருமகளையும் ரெண்டு பேரையுமே என்ன பண்ணுறார், மாமனாரையும் மருமகளும் அந்த ஓடத்திலேயே வந்து தண்ணி முழுகுமாறு செய்து விடுகிறார். அப்போது என்ன பண்ணுறார், மகள் உடனே தன் தவறை உணர்ந்து, ஐயோ நம்ம சாப்பிடாம வந்துட்டோம் அந்த நெய்வேத்தியத்தை, அதனால தான் இந்த மாதிரி தவறு நடக்க சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்றாங்க. அந்த நெய்வேத்தியம் சாப்பிட்ட உடனே அவங்க தண்ணியானது அந்த ஓடத்துலேருந்து இறங்கி அவங்க உயிர் பிழைச்சி வர்றாங்க. இதனுடைய இந்த அத்தியாயத்துடைய சாராம்சம் என்னென்னா, அந்த அடுத்த வீட்டில் செய்கின்ற அந்த சத்யநாராயண பலன், அதனுடைய பலன் என்ன, அப்படி அந்த வீட்டில் பண்ணுற நெய்வேத்தியம் சாப்பிடும்போது அதனுடைய பலன் என்ன, நெய்வேத்தியம் சாப்பிடாம இருக்கும்போது அதனுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியம், நம்மளும் சாப்பிடணும் அடுத்தவங்களும் கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த நான்காவது அத்தியாயத்தினுடைய வந்து நம்முடைய கருத்து. இதில் வந்து ஒரு வணிகர் மூலமாகவோ மருமகன் மூலமாகவோ அவர் மறந்த அந்த சத்யநாராயண பூஜையை பகவானே வந்து ஞாபகப்படுத்துகிறார். வீட்டில் பெண்கள் செய்கின்ற பொழுது அவங்க வந்து உயிர் தப்பிக்கிறாங்க, சிறையிலேருந்து தப்பிக்கிறாங்க. திருப்பியும் அவங்க தவறு செஞ்சு இந்த மாதிரி அந்த மூட்டையில் வந்து பணங்கள் கொண்டு வரும்போது பணம் இல்லை, இலை காய் சொல்லும்போது அதுக்கும் ஒரு பாடம் கொட்டுறாரு. இந்த அம்மா பெண்மணி வந்து தன் கணவரும் தகப்பனாரும் வருகின்றார் என்ற சந்தோஷத்தில் சத்தியநாராயண பூஜை வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நெய்வேத்தியம் சாப்பிடாம வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தண்ணீரில் ஓடத்தை முழுகும்படி செய்கிறார். அப்புறம் அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க முழுகாமல் உயிரோடு வர்றாங்க. இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய கருத்து. இப்போ நம்ம இந்த நான்காவது அத்தியாயத்துக்கு தேவையான தீப தூப ஆராதனை எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு மலரை எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி பழைய நெய்வேத்தியம் வச்சு புது நெய்வேத்தியம் வைக்க வேண்டியதுதாங்க. நான் முத காட்டின மாதிரியே நீங்கள் செய்யுங்க. அதுதான் இது நான்காவது. இப்போ ஐந்தாவது அத்தியாயம். இங்கே என்ன இது வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னா துங்கத் பஜன் அப்படின்ற ஒரு அரசன் மொழிலேருந்து ஆரம்பிக்குது. இவர் வந்து இந்த அரசன் ஒரு முறை என்ன பண்ணுறார், காட்டுக்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிவிட்டு ஒரு ஆலமரத்தின் அடியில் வந்து தங்கினான். அங்கு வந்து ஆயர்குல மக்கள், அதாவது ஆடு மேய்க்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, சத்தியநாராயண பூஜையை மிக பக்தி சிரதத்துடன் செய்து முடிக்கிறாங்க. அவங்க கிருஷ்ணர் அவதாரம் இல்லையா, அவங்க ஆடு எப்படி எப்படி அவர் பாரு இந்த கதையை கொண்டு வர்றார் பார்த்தீங்களா. பெருமாள் அவர் அரசன் என்பதால் முதல்ல அரசனுக்கு பிரசாதத்தை தந்தார்கள். ஏன்னா இவங்க வந்து ஆடு மேய்ச்சிக்கிறவங்க அந்த பிரசாதத்தை செய்கிறாங்க, செஞ்சு சத்தியநாராயண பூஜை பண்ணுறாங்க. அப்போ இவர் அரசர் அப்படி அரசர் பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் களைப்பில் உட்காந்துருக்கான்னு கொண்டு போய் அந்த பிரசாதத்தை கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இடையர்கள் தந்த பிரசாதத்தை நான் புசிப்பதா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி அதை புசிக்காமலே கம்முன்னு இருந்தார். உடனே அவர் பிறந்த அந்த 100 பிள்ளைகளும் மாண்டு போனதாம். அவரோட சொத்தும் அழிந்து போயிடுச்சா. உடனே தான் தான் தவற்றை உணர்ந்தார். அந்த ஒரு செகண்டில் பாருங்கள், அந்த நெய்வேத்தியத்தை அவர் வந்து உதாசீனப்படுத்தத்தின் காரணமாகத்தான் அவர் 100 பிள்ளைகள் மாண்டு போனச்சான். இது கேள்விப்பட்டோன்னா, ஆஹா, இந்த இடையர்கள் கொடுத்த நெய்வேத்தியம் நம்ம சாப்பிடாம வேணாம் சொன்னதுனால தான் இவ்வளோ தவறு நடந்துன்னு சொல்லிட்டு உடனே அந்த பிள்ளைகிட்ட வாங்கி தான் தவற்றை உணர்ந்து தான் வீட்டு சத்தியநாராயண பூஜை பண்ணுறார். பண்ண ஆரம்பிக்கும் போது மாண்ட பிள்ளைகளாம் எழுந்தன, அவர் இழந்த செல்வங்கள் எல்லாமே வந்தன. எல்லாமே நமக்கு நிரந்தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன், கிடையவே கிடையாது. ஒரு நொடியில் செல்வம் போயிடும், எல்லாம் போயிடும். இந்த கதை இதனுடைய ஐந்தாவது அத்தியாயத்தின் மூலமாக நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதே புரிய வைக்கிறதே வந்து நெய்வேத்தியம் தான். இந்த நெய்வேத்தியத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதாவது சத்தியநாராயண பூஜையினுடைய நெய்வேத்தியத்தை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த ஐந்தாவது அத்தியாயம். அதனால் இந்த 5 அத்தியாயம் நான் படித்து முடிச்சோம். ஐந்தாவது அத்தியாயத்தை படித்து முடிச்சுட்டு இதே தீப தூப ஆராதனை நம்ம பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு நம்ம மலர வைக்கிறோம். அதே மாதிரி மேலே பண்ணி முடிச்சுட்டு நேராக திருப்பியும் போய் நம்ம போய் பௌர்ணமி அந்த முழு நிலவு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம யாருக்காவது அன்னதானம் கொடுத்துட்டு நெய்வேத்தியத்தையும் நம்ம பகிர்ந்து உண்ணிட்டு நம்ம இந்த பூஜையை முடிக்க வேண்டுங்க. இவ்வளோதாங்க ஆடி மாதத்தில் நான் சொல்லியிருக்கிறது. ஆடி மாதத்தில் நான் பண்ணுற சத்தியநாராயண பூஜை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது நம்ம மற்ற நாள்கள் மற்ற மாதங்களில் பண்ணுற சத்தியநாராயண பூஜை வந்து கலசம் மட்டும்தான் வித்தியாசம். மற்றபடி இந்த கதைகள் எல்லாம் வித்தியாசம், வழிமுறைகள் எல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. ஆடி மாதம்னால அம்மன் கலசம் வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்போம், நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்லதே நடக்குங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சத்தியநாராயண பூஜை கண்டிப்பாக பௌர்ணமியில் பண்ணுங்கள், அஷ்டமியிலும் பண்ணலாம்.
நீங்கள் பஞ்சமியிலும் பண்ணலாம். வளர்பிறையில் வர ஏகாதசியில் கூட இதில் பண்ணலாம். ஏன்னா சத்தியநாராயண பெருமாளுக்கு உரியதுலேயே சனிக்கிழமையும் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு முடிகிற சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக வளர்பிறை காலங்களில் பாருங்கள். வளர்பிறை காலங்களில் பண்ணுங்கள். இந்த பூஜை பண்ணுவது மூலமாக கண்டிப்பாக செல்வ செழிப்போடு எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.